ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் இறைவார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற சிறப்பான தியானத்தின் நாட்கள். சிலுவையிலே இயேசுசாமி தியானித்தார். அதுதான் ஒரு உச்சக்கட்டமான ஒரு தியானம் என்று நாம் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம சொகுசாக உட்கார்ந்துக்கிட்டு தியானிப்பது வேறு, அந்த துன்ப நேரத்திலும் சரியானதை சரியான விதத்தில் தியானிப்பது என்பது வித்தியாசமான ஒரு அடையாளம், அது ஒரு சிறப்பு. அதை இயேசுசாமி செய்தார். அந்த துன்ப நேரத்திலே கூட மனிதர்களை நான் மன்னிக்கிறேன் என்று சொன்ன அந்த வார்த்தை, அதே போல தந்தையே உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்கிற அந்த வார்த்தை, இப்படி ஒவ்வொரு வார்த்தையும் இயேசுசாமி சிலுவையில் பேசிய அடையாளத்தை எல்லாம் எடுத்து வைத்து பார்க்கிற பொழுது அது மிகப்பெரிய ஒரு ஆழமான அந்த உள்ளார்ந்த இயேசுவின் மனநிலையின் வெளிப்பாடுகள். இன்னைக்கு இந்த திருவருகை காலத்தில் நம்ம பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த திருவருகை காலம் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திருவருகை காலம் நம்முடைய ஆன்மாவினுடைய ஆற்றலை உணர்கிற, ஆன்மாவினுடைய பயணத்தை நாம் துவங்குகிற ஒரு நாட்களாக இருக்க வேண்டும். ஆகவே தான் இந்த திருவருகை காலம், இந்த பயணம் எதற்காக? இயேசு என்கிற அந்த ராஜாவை எதிர்கொள்ள நம்மை தகுதி உள்ளவர்களாக மாற்றுகிற அடையாளமாக அது மாறுகிறது. மூன்று அரசர்கள் இயேசுவை தேடி வந்தார்கள். அவர்கள் ஏதோ கனவு கண்டுவிட்டு எழுந்து வந்தவர்கள் அல்ல. ஆனால் மூணு பேரும் பேசி வைத்து கொண்டு நம்ம மூணு பேரும் ஜாலியாக போயிட்டு வருவோம் என்று சொல்லி வந்தவர்கள் அல்ல. மூவரும் மூன்று திசைகளிலிருந்து வந்தவர்கள். மூவரும் ஞானிகள் என்று நமக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். மூவருமே அந்த விண்ணகத்திலே அவர்கள் அந்த விண்ணில் கண்ட மாட்சியின் அடையாளத்தை, அந்த நட்சத்திரத்தினுடைய அடையாளத்தை கண்டு அவர்கள் செயல்பட்டவர்கள். அப்படி என்றால் இவர்கள் காத்திருந்த மக்கள், தாங்கள் கண்டதை அவர்கள் எதிர்நோக்கி பயணிக்க துணிந்தவர்கள், எதற்காக துன்பத்தையும் துயரத்தையும் அவர்கள் சந்திக்க தயாராக இருப்பவர்கள். இப்படிப்பட்ட நிலையிலே தான் அந்த மூன்று அரசர்களை நாம் ஒவ்வொரு கிறிஸ்து பெருவிழாவிலே கூட நாம் நினைவு கூறுகிறோம். ஆக இந்த அடையாளத்தை எல்லாம் நம்ம பார்க்கிற போது நமக்கும் ஒரு அழுத்தமான ஒரு செய்தி இவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எப்படி அந்த ஆண்டவரை எதிர்கொள்ள உங்களை தயாரிக்கிறீர்கள்? அதனால தான் இந்த இறைவசனங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது.
ஆண்டவர் தன்னை இந்த உலகிலே கொண்டு வந்ததே அந்த இறுதி பயணத்திற்கான அழைப்பு. ஆகவே தான் நாமும் அந்த இறுதி அடையாளமாக இருக்கிற கிறிஸ்துவினுடைய இரண்டாவது வருகைக்காகவே நாம் இயேசுவை சந்திக்க தயாராக இருக்கும்படி நாம் நம்மையே தயாரித்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த தயாரிப்பினுடைய காலம்தான் இந்த திருவருகை காலம். அன்புக்குரியவர்களே, இதில் முதல் வாசகத்திலே ஆண்டவர் எசாயா நூலிலிருந்து நம்மோடு இன்றைக்கு பேசுகிறார். 48வது அதிகாரம் 17லிருந்து வாசிக்கக்கூடிய இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் தூயவரும் உன் மீட்பருமான ஆண்டவர் கூறுவது இதுவே. பாருங்க, கடவுள் வந்து நான் தான் பேசுகிறேன், கடவுள் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கலாம். பாருங்க, அதனுடைய அந்த அடையாள சொற்களை பாருங்களேன், அடைமொழி. கடவுள் எப்படி தன்னை அடையாளப்படுத்துகிறார் பாருங்க. இஸ்ரேலின் தூயவரும். அந்த இஸ்ரேல் அப்படிங்கிற வார்த்தைக்கு நான் ஏற்கனவே அடிக்கடி நான் பேசும்போது விளக்கி இருக்கிறேன். இஸ்ரேல் அப்படிங்கிறது ஏதோ ஒரு நாட்டை குறிக்கிற வார்த்தை அல்ல. இஸ்ரேலுங்கிறது இப்போ சண்டை நடக்கிற ஒரு தேசத்தை குறிப்பிடுகிற வார்த்தை அல்ல. விவிலியத்திலே இந்த வார்த்தை மாற்றப்பட்டது. இஸ்ரேல் என்பது ஒரு தேசத்தினுடைய பெயராக இருந்தாலும் அந்த இஸ்ரேலை கடவுள் தெரிந்தெடுத்ததினாலே, கடவுளின் விருப்பப்படி இந்த இஸ்ரேல் செயல்பட வேண்டும் என்கிற அழுத்தத்தை கடவுள் அந்த மக்களுக்கு கொடுத்ததினாலே, யாரெல்லாம் கடவுளுடைய திட்டத்தின்படி செயல்படுகிறார்களோ அவர்கள் எல்லோருமே இஸ்ரேல். இந்தியாவில் பிறந்தவர்கள் எப்படி இஸ்ரேலாய் மாற முடியும் என்று நம்ம கேட்கலாம் இல்லைங்களா? அப்போ இந்தியாவிலேயோ இலங்கையிலேயோ அல்லது இங்கிலாந்திலேயோ பிறந்தவர்கள் கூட இஸ்ரேல் என்கிற இந்த அடைமொழிக்குள்ளே வருகிறார்கள். எப்படி என்று சொன்னால், யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு செயல்படுகிறார்களோ, ஆண்டவருக்கு அஞ்சி செயல்படுகிறார்களோ, அவர்கள் எல்லோருமே இஸ்ரேல் என்று அழைக்கப்பட தகுதி உள்ளவர்கள். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரேலின் தூயவரும். இந்த தூயவருங்கிற வார்த்தைக்கும் வெள்ளிக்கிழமைக்கும் ஒரு பெரிய அடையாளம் இருக்கிறது. மீண்டும் மீண்டுமாக இதை உங்களுக்கு நாங்கள் அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறோம். இந்த தூய்மை என்பது, தூயவராக மாறுவது என்பது எப்படி? இயேசுசாமி பிறந்து தன்னை அடிமை நிலைக்கு எடுத்து செல்கிறார். இயேசுசாமி பிறந்ததே ஒரு மனித நிலைக்குள்ளே வருவதே ஒரு அடிமையினுடைய அடையாளம்தான். அதையும் கடந்து இந்த மனித இனத்திலும் ஒரு கேவலமான ஒரு சூழல் என்னன்னா பாவ நிலை ஏற்பது. எல்லாருக்கும் முன்பாக தன்னை பாவியாக மாற்றிக்கொண்டு, அதிலும் வேதனைக்குரியது சிலுவை சாவு மட்டும் தன்னை தாழ்த்துவது என்பது மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. இதெல்லாம் செய்துதான் கடவுள் தன்னை தூயவர் என்று இந்த மனு குலத்திற்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்போ நீங்களும் நானும் தூயவராக மாறணும்னா என்ன செய்யணும்? இயேசுவை போல நம்மை தாழ்த்துவது, இயேசுவை போல நம்மை இழந்து போவது, இயேசுவை போல பிறருக்காக நன்மைகள் செய்வதற்காக துன்பங்களை ஏற்பது, இரத்தம் சிந்துவது, இதனுடைய அடையாளத்துல தான் இந்த தூய்மையினுடைய அடையாளம் அமைந்திருக்கிறது, அடங்கி இருக்கிறது. அதனால தான் இந்த இஸ்ரேலின் தூயவரும் அப்படின்ற வார்த்தையை பார்த்தீங்கன்னாக்க, இந்த இஸ்ரேல் மக்கள் இப்படிப்பட்ட தூய வாழ்க்கை வாழத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மீட்பரினுடைய அடையாளமாக மாறத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதனால தான் யாரெல்லாம் இந்த மீட்பருடைய இந்த தூயவருடைய அடையாளத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள்தான் இஸ்ரேல் மக்கள், கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவார்கள். ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க, இப்படி நீ மாறணும்னா என்ன செய்யணும்? உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. பாருங்க, எல்லா இடத்துலையும் கடவுள் நானே நானேன்னு சொல்றாரு பாருங்களேன். எங்கெல்லாம் இந்த வார்த்தை வருதோ, நானே ஆண்டவர், நானே கடவுள் அப்படின்னு வருதோ, இந்த ஐ ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு பகுதின்னு அர்த்தம். கடவுள் தன்னையே நமக்கு வெளிப்படுத்துகிற, அங்கீகரித்து வெளிப்படுத்துகிற, அடையாளப்படுத்துகிற ஒரு வார்த்தைகள். இந்த இடத்துல பார்க்குறோம் பாருங்கிற, உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே. இதை தான் 10 கட்டளையில நம்ம வைக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்ம கடவுளை அன்பு செய்கிறோம் அப்படிங்கிற அந்த 10 கட்டளை முதல் கட்டளை, உனக்கு கடவுளாக இருக்க வேண்டியவர் நான் மட்டும்தான், உனக்கு கர்த்தாவாக இருக்கிற சர்வேஸ்வரன் நாம் ஒருவர் மட்டுமே, நம்மை தவிர வேறு கடவுள் உனக்கு இல்லாமல் போவதாக. அப்போ இந்த ஒரு உன்னதமான உண்மையை தான் ஆண்டவர் இந்த இடத்துல வெளிப்படுத்துறாரு. உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே. இன்னைக்கு நம்ம யோசிக்கணும் பிள்ளைகளே, நம்ம கிறிஸ்துவை சந்திக்க இருக்கிறோம், எதிர்கொள்ள இருக்கிறோம் இப்போ கிறிஸ்மஸில். அப்புறம் மீண்டுமா இயேசு ஆண்டவரை இரண்டாவது வருகையில் எதிர்கொள்ள இருக்கிறோம். அப்போது அதில் நம்ம பாஸ் ஆகிறதுக்கான முதல் குவாலிட்டி என்னன்னா, இந்த கடவுளை மட்டுமே நீ ஏற்றுக்கொண்டாயா? இன்னைக்கு நிறைய நம்பிக்கைகள் பெருகி கொண்டிருக்கிறது. நிறைய பேர் எங்களோட பேசுகிற போது அவர்களுடைய உள்ள கிடங்கிலிருந்து பல விஷயத்தை வெளிப்படுத்துவாங்க. அதில் நாங்கள் புரிந்து கொள்ளுகிற ஒரு காரியம், அவர்கள் இந்த ஒரு தெய்வத்தினுடைய நம்பிக்கையில் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பலர் அறிவில் சிறந்தவர்கள், நல்ல எல்லாம் தெரிந்தவர்கள். ஆனால் அந்த தெய்வ நம்பிக்கைன்னு வருகிற பொழுது ஒரு தெய்வத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத, அதாவது ஏற்றுக்கொள்ள முடியாதன்னு சொல்லுவதை விட மற்ற தெய்வத்தையும் வைத்து கொள்ளலாமே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கையின் பேரில் நம்ம பேசுகிறோம். மற்ற தெய்வங்களை அவதூறுபடுத்துகிற ஒரு மக்களினம் நம்மக்கிட்ட உண்டு. நம்ம அவதூறுபடுத்துவதை பற்றி பேசவே இல்லை. ஒருவர் ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க, வேறு ஒரு நம்பிக்கையாளர் இருக்கிறாங்க, உங்க பக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களை ஒரு பொழுதும் நீங்கள் அவதூறு பேசக்கூடாது. அவர்கள் நம்பிக்கையை நீங்கள் அவமானப்படுத்தக்கூடாது. நீ பேயை கும்பிட்ற, பிசாசை கும்பிட்ற, இதெல்லாம் அவருடைய எளிய உள்ளத்தை காயப்படுத்துவது, அது பாவம்.
அதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? என் தெய்வம், என் கடவுள் இவர்தான் என்று நீங்கள் அறுதியிட்டு உறுதியாய் கூற முடியும். அதை நம்ம செய்யணும், அதை கண்டிப்பாக செய்யணும். எந்த சூழலிலும் நம்முடைய தெய்வத்தினுடைய அந்த நம்பிக்கையிலிருந்து நீங்கள் விலகி போக விடக்கூடாது. அதைத்தான் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறாரு. உனக்கு இந்த கடவுள் என்ன செய்தார் என்று சொல்லி நீங்கள் கேட்டீர்கள் என்றால் ஆண்டவர் சொல்றாரு, பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. ஆண்டவர் எவ்வளவு அழகாக சொல்லி கொடுக்கிறாரு பாருங்களேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு வழி தெரியாதபடி தவிக்கிறாங்க, அவங்கள கடவுள் வழி நடத்துகிறார். என் அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் இருக்கக்கூடிய எங்களுடைய பங்கு, அதாவது திருச்சி மறை மாவட்டத்தை சார்ந்த பசிலிக்கா என்று ஒரு ஆலயம், பேராலயம் ஒன்று இருக்கிறது. உலக மீட்பர் பசிலிக்கா. இது பாலக்கரை என்கிற ஒரு இடத்துல இந்த பேராலயம் இருக்கிறது. அங்குதான் நான் அதிபராக பங்கு தந்தையாக இருக்கிறேன். இங்கே வந்தவுடனே ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. மக்களுடைய மனநிலையிலே ஒரு சில குழப்பத்தை பார்க்க முடிந்தது. உடனே ஆண்டவரிடத்தில் உதவி கேட்டபோது அவர் சொன்னது, நீ ஒரு தியானத்தை இந்த இடத்துல ஏற்பாடு செய்ய வேண்டும், இந்த பிள்ளைகளுக்கு உதவி தேவைப்படுகிறது. உடனடியாக இரட்சகர் சபை குருக்கள் 3 பேரை நாங்கள் அழைத்தோம். அவர்கள் 3 பேர் வந்தார்கள். Father Louis, Father Kelen Jose, Father John Paul என்ற 3 குருக்கள் வந்து ஒரு வாரமாக வீடுகளை எல்லாம் சந்தித்தார்கள். தாழ்ச்சியோடு சென்றார்கள். அவர்கள் அடுத்த ஒரு வாரம் 7 நாட்கள் இந்த இடத்துல ஜெப காரியத்தை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற இந்த தியானத்தில் எளிய மக்கள் அநேகம் பேர் நாங்கள் எதிர்பார்க்காத விதத்தில் ஓடி வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு மனம் உடைந்து பாவ சங்கீர்த்தனம் செய்து பல ஆண்டுகளாக அவர்கள் பாவ அறிக்கை செய்யாதவர்கள் கூட பாவ அறிக்கை செய்து தங்களுடைய அந்த ஒரு தெய்வத்தினுடைய நம்பிக்கையிலிருந்து விலகியவர்கள் இனிமேல் நாங்கள் இப்படி இருக்க மாட்டோம் என்று உறுதி செய்து அவர்கள் கரங்களில் கட்டியிருந்த கயிறுகள், வேண்டாத காரியங்களை எல்லாம் வெறுத்து ஒதுக்கி தள்ளிவிட்டு ஆண்டவருடைய பிள்ளையாக மாறியிருக்கிறார்கள். என் தேவ பிள்ளைகளே, இதை மகிழ்ச்சியாக நாங்கள் உணர்ந்து சொல்லுகிறோம். இந்த இடத்துல ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா களை எடுக்கிறார். தேவையற்ற காரியத்தை எல்லாம் எடுத்து ஆண்டவர் தேவையான பிள்ளைகளை மட்டுமே அவருடைய பணிக்காக வைக்கப் போகிறார். இந்த காரியத்தை அவர் செய்வதை பார்த்து நான் மெய்சிலிர்த்து நிற்கிறேன். இந்த மக்கள் இவர்களெல்லாம் இதை ஏற்றுக்கொள்வார்களா, இவர்களெல்லாம் ஜெபத்துக்கு வருவாங்களான்னு நான் சிந்தித்த அந்த நேரத்திற்காக மனம் வருந்துகிறேன். ஏன்னா அநேகம் பேர் வந்து என்னிடத்திலே சொல்லுகிறார்கள், இப்படி ஒரு இறை அனுபவத்தை நாங்கள் இதுவரை பெறாதிருந்தோம். பாருங்க, உண்மையாலுமே அந்த இரட்சகர் சபை குருக்கள் செய்யக்கூடிய இந்த மகத்தான பணிகளுக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம். இது இரட்சகர் சபை குருக்கள் மட்டுமல்ல, நிறைய குருக்கள் இணைந்து இப்படி குடும்ப தியானத்தை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நீங்க எங்கேயாவது போய் உட்காரணும் பிள்ளைகளே. உங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிற போது நீங்கள் என்ன செய்யணும்? இதுக்காக நீங்கள் போய் உங்கள் நேரத்தை கொடுக்கணும் ஆண்டவர்கிட்ட. நான் லண்டன் சென்றிருந்த பொழுது அநேக மக்கள் வெகு தொலைவிலிருந்து வந்திருந்தார்கள். அதில் ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குரிய காரியம், பிரான்ஸ்லேருந்து ஒரு 5 பேர் அங்கே லண்டன் பகுதிக்கு வந்து அந்த தியானத்தை அட்டன் செய்தார்கள். இப்படி வார்த்தைக்காக ஓடுகிற பிள்ளைகள், ஆண்டவர் இந்த வார்த்தைக்காக ஓடுகிற பிள்ளைகளுக்கு என்ன செய்கிறார்? இந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் உனக்கு கற்பிக்கிறார், செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துகிறார், என் கட்டளைகளுக்கு செவிசாய்த்திருப்பாயானால். பாருங்க, ஆண்டவர் சொல்றார் பாருங்க, என் கட்டளைகளுக்கு நீ செவிசாய்த்திருப்பாயானால் உன் நிறைவாழ்வு ஆற்றை போலும். இப்ப செவிசாய்க்கிற பிள்ளைகளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இதுதான் நடக்க போகுது. ஒரு சகோதரி வந்து அவருடைய கஷ்டத்தை சொல்லி கொண்டிருந்தார்கள். நான் இப்படியெல்லாம் தவறு செய்து விட்டேன் ஃபாதர், என் வாழ்க்கையில் நான் ஆண்டவருடைய அன்பை இழந்து விட்டேன், நான் மறந்து போனேன் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிற போது நான் சொன்னேன், ஆண்டவர் இந்த உணர்வை உங்களுடைய இதயத்திலே வைத்திருக்கிறார். ஆவியானவர் தாமே உன் இதயத்தில் இதை பேசியிருக்கிறார். நீ இதெல்லாம் செய்தது தவறு என்று நீயே உணரக்கூடிய ஆற்றலை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். மகளே, ஆண்டவர் என்ன செய்ய போறார் தெரியுமா? உன்னை எடுத்து பயன்படுத்த போகிறார், உன்னை உயர்த்த போகிறார் என்று சொன்ன பொழுது அந்த மகள் கண்ணீர் விட்டு அழுதாள். ஏனென்றால் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு பாவியை பயன்படுத்துவாரா என்று அவருக்குள்ளே இருந்த சந்தேகத்தை ஆவியானவர் உடைத்தெறிந்தார். பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்றார் பாருங்க, இன்னைக்கு அவர்களுக்கு மட்டுமல்ல பிள்ளைகளே, இங்கே யாரெல்லாம் ஆண்டவருடைய திட்டத்திற்குள்ளே வருகிறீர்களோ அவர்களுக்கு கடவுள் என்ன செய்ய போறார் பாருங்க. எனக்கு செவி சாய்க்கிற பிள்ளைகள், என் கட்டளைகளுக்கு செவி சாய்த்தாலே போதும் நீ. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் நிறை வாழ்வு ஆற்றை போலும், உன் வெற்றி கடல் அலை போலும் பாய்ந்து வந்திருக்கும். உன் வழிமரபினர் மணல் அளவாயும் உன் வழித்தோன்றல்கள் கதிர்மணிகள் போன்றும் இருந்திருப்பர். அவர்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டிரார், அவர்கள் பெயர் என் திருமுன்னின்று அழிக்கப்பட்டிராது. ஆண்டவர் என்ன சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஆண்டவர் சொல்லக்கூடிய இந்த காரியத்தை நம்ம உணர்கிற போது இனிமேல் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் பாதிப்பதில்லை பிள்ளைகளே, அது உங்களுடைய தலைமுறையை தாண்டி அது பாதிக்கிறது. தலைமுறை தாண்டி அது ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. அதனால தான் நீங்கள் சுவைத்து, இப்போ நான் சுவைத்து கொண்டிருக்கிற ஆசீர்வாதம் என் மூதாதையர்களின் ஆசீர்வாதம், என் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம்.
இதை நான் சொல்வதிலே பெருமை கொள்கிறேன். அதே போலதான் நீங்கள் இன்று நன்மையை சுவைத்து கொண்டிருக்கிறீர்கள், விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது உங்கள் ஆண்டவராகிய கடவுள் மூதாதையருக்கு வெளிப்படுத்தப்பட்டதை அவர்கள் உணர்ந்து வாழ்ந்ததினுடைய வெளிப்பாடு. ஆகவே தான் நம்ம கடவுள் மூதாதையர்களை மறந்துடாதன்னு சொல்றார். மூதாதையர்களை நினைவு கூறுங்கள். அதுக்கு தான் நம்ம திருவையில் நிறைய விழாக்கள், நம்முடைய புனிதர்களுடைய விழாக்களைப் போல பெயர் கொண்ட திருவிழாக்கள். என்னுடைய அப்பாவுடைய பெயர் ஜோசப் ராஜ். அவர் சூசையப்பருடைய விழா வருகிற போது என் அப்பாவை நான் நினைவு கூறுகிறேன். அதே போல தான் உங்களுடைய உறவுகளை எல்லாம் அந்தந்த ஃபீஸ்ட் டேஸில் நீங்கள் நினைவு கூர்ந்து நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவர் பாருங்க, நற்செய்தியிலே கூட ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, இந்த தலைமுறையினரை மத்தேயு நற்செய்தி 11வது அதிகாரத்திலே ஆண்டவர் பேசுகிறார். இத்தலைமுறையினரை யாருக்கு ஒப்பிடுவேன் என்று சொல்லி, இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து மறு அணியினரை கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் மாரடித்து புலம்பவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில் யோவான் வந்தபோது அவர் உண்ணவும் இல்லை குடிக்கவும் இல்லை, இவர்களோ அவன் பேய் பிடித்தவன் என்கிறார்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார் குடிக்கிறார், இவர்களோ இம்மனிதன் பெருந்தினிக்காரன், குடிகாரன், வரி தண்டுவோர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறார்கள். எல்லாம் சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, எனினும் ஞானம் மெய்யானது, ஞானம் உண்மையானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று. அப்போ திருமுழுக்கு யோவானா இருக்கட்டும், இயேசுவா இருக்கட்டும், அவர்கள் சொன்னதை ஏற்றுக்கொண்டவர்களுடைய ஞானத்தினுடைய வெளிப்பாடு அந்த அவர்களுடைய செயலில் வெளிப்படுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இப்பொழுது கூட என்னுடைய அனுபவத்திலும் சரி உங்களுடைய அனுபவத்திலும் நீங்கள் பார்க்க முடியும், நம்மை சுற்றி இருக்கிற அநேகம் பேர் இப்படிப்பட்ட ஒரு நபர்களாக இருக்கிறார்கள், இப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இங்கொன்று பேசி அங்கொன்று பேசி அவர்கள் எப்படியாவது வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். இதெல்லாம் என்ன விளையாட்டு தெரியுங்களா? சிறு பிள்ளைகளைப் போல விளையாடுகிற விளையாட்டு. இது ஜெயிக்கவே ஜெயிக்காது. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சிறு பிள்ளைத்தனத்தை விட்டு வெளியே வா, ஆண்டவருக்குள்ளே ஒரு உண்மையான ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளே உள்ளே வா. ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை ஏற்றுக்கொண்டு அவர் வழி நடந்து பார். இதைத்தான் ஆண்டவர் சொல்றார். நீ திருமுழுக்கு யோவான் இப்படி தான் வாழ்ந்தார், அதையும் நீ குறை சொன்ன. இப்போ இயேசுசாமி இப்படி வாழ்றாரு, இதையும் நீ குறை சொல்ற. அப்ப இவர்கள் யார்? குறையின் மக்களாகவே இருக்கிறார்கள். எப்படியாவது யாரையாவது ஏதாவது பேசி தங்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். இது கட்டளைகளுக்கு விரோதமானது. கடவுள் என்ன கட்டளை கொடுத்தாருங்க? 10 கட்டளையும் கடவுள் கொடுத்துட்டு அதுல ஒரு மிகச்சிறந்த கட்டளை எதுன்னு சொல்றாரு தெரியுங்களா? ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள்.
இந்த அன்பை இயேசு சாமி வெறும் வாயில சொல்லிட்டு போகல, அவர் வெளிப்படுத்தினார். அவர் அந்த அன்பின் வெளிப்பாடாகத்தான் இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் இறங்கி வர்றார். அதனால தான் உங்கள் கிறிஸ்துமஸ் பெருவிழாவை நீங்கள் கொண்டாடுவதற்கு முன்பாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, யாரிடமாவது காழ்ப்புணர்ச்சி, யாரிடமாவது மன்னிக்க முடியாத ஒரு மனநிலை இருந்தால் அதை மன்னித்து சரி செய்து விடுங்கள். யார் முதல்ல மன்னிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் ஆசீர்வாதம். ஆண்டவர் கண்டிப்பாக அவர்களை தொடுவார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை நாம் கேட்கிற போது நம்முடைய உள்ளம் பற்றி எரிய வேண்டும். நான் என்ன செய்ய வேண்டும் என்று சீடர்கள் கேட்டார்கள். ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் சொல்லிக் கொடுங்க எங்களுக்கு. அதே போல நீங்களும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிற பிள்ளைகள் கண்டிப்பாக அதற்குரிய அடையாளத்தை ஆண்டவருடைய வெளிப்பாட்டின் வழியாக உணர்ந்து கொள்வார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவினுடைய அந்த ஒரு சிறப்பு வருகைக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எதை தயாரித்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் முறுக்கு தயாரிக்கிறேன் ஃபாதர், அதிர்சம் தயாரிக்கிறேன், நான் சமோசா தயாரிக்கிறேன். இதெல்லாம் தயாரிப்பு ஒரு புறம் இருக்கட்டும், அந்த தயாரிப்பு கண்டிப்பாக வேணும் தான். அது இல்லாமல் வாழ்க்கையில் சுவை இல்லை. ஆனால் நம்முடைய வாழ்வு என்கிற அடையாளமே கேள்விக்குறியாக போகிறது. நீங்கள் உங்களுடைய ஆத்துமாவை தயாரிக்காமல் போனால், உங்களுடைய ஆத்துமாவை நீங்கள் தயாரிச்சிங்கன்னா தான் இந்த உலகத்தை விட்டு நீங்கள் வெளியே போகிற போது உங்கள் ஆத்துமா வாசமுள்ளதாக சுவையுள்ளதாக இருக்க முடியும். ஆகவே தான் ஆண்டவர் இந்த திருவருகை காலத்தில் ஆண்டவருடைய வருகைக்கு தயார்படுத்து, ஆண்டவர் வரப்போகிற அந்த ராஜாவாக வரப்போகிற அந்த இரண்டாம் வருகைக்கு தயார்படுத்து என்று சொல்லி நம்மை அழைத்து கொண்டே இருக்கிறார். அநேகர் ஆண்டவர் பின்னாலே ஓடி வந்து கொண்டிருக்கிறீர்கள். கண்டிப்பாக நீங்கள் ஏமாந்து போக மாட்டீர்கள். அநேகர் தங்களுடைய வாழ்விலே பல நல்ல காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். எத்தனையோ நபர்கள் என்னிடத்திலே, ஃபாதர் நீங்கள் இந்த மருத்துவ உதவிக்காக இதை வைத்துக் கொள்ளுங்கள், இதை யாருக்காவது செய்யுங்கள் என்று சொல்லி உதவி செய்கிறீர்கள். சிலர், ஃபாதர் உணவு கொடுங்கள், ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள் என்று சொல்லி உங்களுடைய பணத்தை பகிர்ந்து கொள்கிறீர்கள். ஆண்டவருடைய பலர் பிள்ளைகள் வந்து, ஃபாதர் உங்களுக்கு ஏதாவது உதவி நாங்கள் செய்ய வேண்டும் என்றால் எங்களுடைய உடல் உழைப்பை தருகிறோம் என்று சொல்லி உடல் உழைப்பை கொடுக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். வாலிப பிள்ளைகள். நான் இந்த பங்குக்கு வந்தபோது ஒரு சிலரை பார்த்து நான் வேதனைப்பட்டேன். அவர்கள் என்னை விட்டு விலகி இருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் ஆண்டவருடைய கிருபையினாலே நெருங்கி வருகிறார்கள். ஃபாதர் நாங்கள் உங்களுக்காக செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, நீங்கள் பேசாமல் இருங்க, நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய இதயங்களை எல்லாம் ஆண்டவர் மாற்றிக்கொண்டே இருக்கிறார். கண்டிப்பாக ஆண்டவரை நம்பிய பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கமடைய போவதில்லை. ஆண்டவர் கண்டிப்பாக எனக்கு நாங்கள் இருக்கக்கூடிய பங்கை எங்களுக்கு அவர் எங்களுக்கு சாதகமாக உருவாக்கி கொடுப்பதை போல உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு சாதகமாக்கி கொடுப்பார். உங்கள் பிள்ளைகள் வழி தவறி போயிருந்தால் அவர்களை மீட்டெடுத்து வருவார். அதுக்கு யார் என்ன செய்யணும்? அப்பா அம்மா போகணும், ஆண்டவருக்கு முன்னாடி முட்டி போடணும், தியானத்தில் நீங்கள் பங்கெடுக்கணும். ஆண்டவர் கண்டிப்பாக வார்த்தையை நீங்கள் உள்ளுக்குள்ளே தள்ளணும்.
ஆண்டவருக்குள்ள வார்த்தையை நீங்கள் உள்ளே எடுக்க எடுக்க உங்களிடமிருந்து பிரவாகம் எடுக்கிற ஒரு வல்லமை உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றும். அது வரைக்கும் நீங்கள் சொல்லிய வார்த்தைகள் பிள்ளைகளுடைய இதயத்தில் போய் தங்காது. ஒரு வேலை இல்லை உனக்கு போப்பா, அம்மா உனக்கு வேலை இல்லையா அப்படின்னு போவாங்க. ஆனால் நீங்கள் உங்களை தயாரித்து விட்டு பிள்ளைகளிடத்தில் சொல்லுகிற போது அந்த வார்த்தையின் வல்லமை அவர்களுடைய இதயத்தை பற்றி இழுத்து ஆண்டவர் பக்கமாய் கொண்டு வரும். அவர்களும் தங்களை தயாரித்துக் கொள்வார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த சிறப்பான வெள்ளிக்கிழமையில கடவுளுடைய அந்த சிலுவை மரணத்தை நோக்கி அவர் பயணித்த அந்த நாட்களை நினைத்து பாருங்க. நீங்களும் நானும் எருசலேம் என்று சொல்லக்கூடிய இந்த கல்வாரி மலையை நோக்கி பயணிக்க நாம் அழைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆகவே தயாரிப்பு என்பது நாம் ஆண்டவருக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு பயணத்தை மேற்கொள்ள நம்மை தயாரிக்கிற போது கண்டிப்பாக இழப்பு நமக்கு இல்லை. உலகத்தில் இருக்கிறவங்க பார்த்து எதை சொன்னாலும், ஆனால் ஆண்டவருக்குள் பயணிக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் எதையும் இழக்கப் போவதில்லை. அவர்கள் எல்லாவற்றையும் வெற்றியாக்கி கொள்ளப் போகிறார்கள். இந்த ஆசீர்வாத கிருபை உங்களுக்கு கிடைக்க உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வார்த்தைகளை உள்ளத்திலே சிந்தித்து சிறு பிள்ளைகளைப் போல் இருந்து விடாமல், அதையும் இதையும் பேசி நம்முடைய வார்த்தையை நாமே கேவலப்படுத்தி விடாமல் ஆண்டவருக்கு உகந்த சாட்சியாக மாற நீங்கள் அனைவரும் இணைந்து நாம் எழுந்து நின்று ஆண்டவருக்கு ஒளி வீசுகிற பிள்ளைகளாக மாறுவோம். இயேசு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்காக ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தெய்வீக இரக்கத்திற்கு முன்பாக எங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் உம்முடைய பிள்ளைகள் அப்பா. உம்முடைய கிருபையினாலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் தாமே எங்களுக்கு துணை, அவரே எங்கள் வாழ்வு, அவரே எங்கள் வெற்றி, அவரே எங்களுடைய நீரோடை என்றெல்லாம் நம்பி இருக்கிற நாங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு விலகி போய்விடாதபடிக்கு உமது திருமுன் நிற்கிற பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீர் அளிக்கிற அந்த ஞானத்தினாலே நாங்கள் அறிந்து செயல்பட ஞானத்தின் ஆவியை எங்களுக்குள்ளே வைப்பீராக. தெய்வீக இரக்கத்தின் கரங்களில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாய் அடுத்த இறை சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். தயவு செய்து உங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் மற்றவர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி அவர்களுக்கும் இந்த செய்திகள் உள்ளத்துக்குள்ளே சென்றடைய உதவி செய்ய Fr Albert Trichy Official என்கிற இந்த சேனலை நீங்கள் எடுத்து செல்ல உங்களை அன்புடன் கேட்டு உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஆமென்.